வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. ஜெயா, சந்திரசேகர், உஷா எல்லாருமே ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கே பிரீத்தியும் இருக்காங்க. அப்போ ஒருத்தர் வராரு, யாரோ வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓ நீங்களா, உங்க பொண்ணு கூட நான் ஃபீஸ் கட்டுறேன்னு சொன்னேனே அப்படின்னு ஜெயா சொல்றாங்க. சொன்னீங்கம்மா, கரெக்ட் தான், ஆனால் அதை நிறைவேற்றினீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஏன் என்ன ஆச்சு? இல்லை, நேற்று என்னோட பொண்ணோட காலேஜ் பேர் எல்லாமே நான் எழுதி கொடுத்துட்டு போனேன். யார்கிட்ட கொடுத்துட்டு போனீங்க? இந்த வீட்டு பொண்ணுக்கிட்ட தான். அந்த பொண்ணுக்கு பேசக்கூட வராது அப்படின்னு சொல்றாரு. இது பேச வராதா, யார் அது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பொன்னியை காட்டுறாரு. அப்போ பொன்னி யோசிக்கிறாங்க, ஐயோ நேற்று நம்ம சொல்ல மறந்துட்டோமே, இப்போ பேச முடியாதனால நம்மளால சொல்ல முடியல அத்தை கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. இந்த பொண்ணா ஏன் இப்படி பண்ண, எதுக்காக அவர் உன்கிட்ட அட்ரஸ் கொடுத்தும் என்கிட்ட அதை நீ சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா பயங்கர கோவமா கத்துறாங்க. அதுக்கு பொன்னி சொல்றாங்க, இல்லை நேற்று நான் மௌன விரதம், என்னால் பேச முடியல, நீங்க வேற கோவமா வந்தீங்க, நான் பின்னாடியே வந்து பேச முடியல அத்தை அப்படின்னு சொல்றாங்க. எனது பேச முடியலையா, இதெல்லாம் ஒரு காரணமா? ஒரு பொண்ணோட படிப்புக்கு பணம் கட்டணும்னா அசால்ட்டா ஏதோ ஒரு சாக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்க, என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா ஜெயா திட்டுறாங்க. அதுக்கு வந்தவர் சொல்றாரு, என் பொண்ணுக்கு ஃபீஸ் கட்டாதனால இன்னைக்கு இப்போ 10 மணிக்கு எக்ஸாம், இனிமே நீங்க பணம் கொடுத்தா கூட என்னால போய் கட்ட முடியாது, 2 மணி நேரத்துல எக்ஸாமே முடிஞ்சிரும், அப்புறம் நான் போய் பணம் கட்டி கூட எந்த யூஸுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட அப்பா சொல்றாரு. இப்போ என்ன பண்றதுமா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னோட மன வருத்தத்தை உங்ககிட்ட கொட்டிட்டு போலாம் தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டே இருக்காங்க. பிரீத்தி சொல்றாங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி உங்க பொண்ணு எந்த காலேஜ் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. என்னம்மா பண்ண போற இனிமே கேட்டு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவத்தோட பேசுறாரு. ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, ஆன்லைன்ல கூட ஃபீஸ் கட்டலாம், 10 மணிக்குள்ள நீங்க கட்டணும், இன்னும் 5 நிமிஷம் இருக்கு, அதுக்குள்ள இந்த பணத்தை நம்ம கட்ட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவரும் அட்ரஸ்லாம் தராரு. தந்துட்டோடனே ஃபோன் பண்றாங்க. சரி ஆன்லைன்ல பே பண்ணலாம், நீங்க வந்துட்டு உங்களோட அக்கௌண்ட் நம்பர்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா கிட்ட சொல்றாங்க. அதே மாதிரி அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே சொல்றாங்க. பிரீத்தி கிட்ட உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும் பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஓடிபியை கொடுக்குறாங்க. ஓகே ஆன்லைன்ல அமௌண்ட்டை பே பண்ணியாச்சு அப்படின்னு சொல்றாங்க. சரி எதுக்கும் காலேஜுக்கு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தியை அந்த காலேஜுக்கு ஃபோன் பண்றாங்க. அந்த பொண்ணோட பேரை சொல்லி கேட்குறாங்க. ஆ ஃபீஸ் கட்டியாச்சுமா, இப்பதான் கட்டியிருக்காங்க ஆன்லைன்ல அப்படின்னு சொல்றாங்க. ஓ அப்படியா, சரி, ஆனா இனிமே ஆல் டிக்கெட் கொடுக்க முடியுது, டைம் ஆயிடுச்சு, எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க, 10 மணிக்குள்ள கட்டணும்னு ரூல்ஸ் போட்டிருக்கீங்க, நான் கட்டிட்டேன், என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு, இப்போ நீங்க ஆல் டிக்கெட் கொடுத்து எக்ஸாம் எழுத அலோ பண்ணுங்க, அப்படி நீங்க கொடுக்கல நான் ஆக்ஷன் எடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பிரீத்தி இல்லை இல்லை வேண்டாம், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த பொண்ணை கூப்பிடுறாங்க. வெளியே நின்றுட்டு இருக்காங்க. ஃபீஸ் கட்டல மேடம் அப்படின்னு சொல்றாங்க. இல்லை இல்லை இப்போதான் ஆன்லைன்ல ஃபீஸ் கட்டினாங்க, உள்ள வாங்க, உங்க அப்பா லைன்ல இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அப்போ உங்க அப்பாவும் பேசுறாரு, நம்ம ஃபீஸ் கட்டியாச்சுப்பா அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷமா சார், நல்லபடியாக பரீட்சை எழுது அப்படின்னு சொல்றாரு. ஜெயா கிட்டேயும் அந்த பொண்ணு பேசுறாங்க. ஆ ஃபீஸ் கட்டிட்டீங்களா, ரொம்ப thanks, நான் ரொம்ப கஷ்டமா இருந்தேன், நல்ல வேளை ஃபீஸ் கட்டிட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. சார் நான் போய் எக்ஸாம் எழுதுறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. ரொம்ப தேங்க்ஸ்மா, நீ வந்து பணம் கட்டினது பெரிய விஷயம், என் பொண்ணு எக்ஸாம் எழுத போறா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஏதோ நான் கோவத்தில் பேசிட்டேன், நீங்கள் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட அப்பா சொல்றாரு. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. அப்போ பிரீத்திக்கு ரொம்ப thanks சொல்றாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பணம் கட்ட ஹெல்ப் பண்ணேன், ஆனால் பணம் நீங்கள் தானே கொடுத்தீங்க, அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நான் செஞ்சது தப்பு தான் அத்தை அப்படின்னு பொன்னி சொல்கிறாங்க. பயங்கரமாக கோவம் வருது ஜெயாக்கு. நீ பேசாத, வாயை மூடு, நீ பண்ண வேலைக்கு ஏதோ ஒன்று பண்ணிட்டு சாக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்க, நீ கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா? என்ன மௌன விரதம், என்ன மௌன விரதம்? உங்கள் அம்மா என்ன அவ்வளோ யோக்கியமானவளா? அவ ஒரு தரங்கட்டவ அப்படின்னு சொல்கிறாங்க.